வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பால் பாயசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சேமியா நூறு கிராம் எடுத்திருக்கோம், இரநூறு கிராம் ஜீனி எடுத்திருக்கோம். நமக்கு இனிப்பு தேவையானது போட்டுக்கலாம். நம்ம சில பேர் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவாங்க, அவங்க கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். முந்திரி தேவையான அளவு, ஏலக்காய், காய்ச்சின பால் எடுத்திருக்கோம். இப்போ செய்யலாம் வாங்க. பாயசத்துக்கு தேவையான தண்ணி வச்சுருக்கேன். அது கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னே செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. சேமியாவை போட்டுப்போம். தண்ணி கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இது வேகிறதுக்கான தண்ணி தான். பால் ஊற்றுறதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கலாம் நம்ம. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். சேமியா வெந்துட்டு இருக்கட்டும். வேகிறதுக்குள்ளே நம்ம முந்திரியை வறுத்துப்போம். நான் எண்ணெயில் வறுக்கிறேன். நெய் தேவைன்னா நெய்யில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் போதும்னு எண்ணெயில் வறுக்கிறேன் முந்திரி. போதும், பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் நம்ம. இப்போ சேமியா நல்லா வெந்துருச்சு. ஜீனியும் ஏலக்காவும் சேர்த்துப்போம். இப்போ பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றிடுவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் முந்திரியை போட்டு இறக்கிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பாயசம். நம்ம முந்திரியை போட்டு இறக்கிடலாம். இப்போ பால் பாயசம் ரெடி. ஒரு சின்ன பவுல் எடுத்து டேஸ்ட் பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்ப்போம்.
டேஸ்ட்டாக வந்திருக்கு பால் பாயசம். இது நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி செஞ்சீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
Thank you.
இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.